அருள்மிகு செல்வச்சந்நிதி முருகன் ஆலயத்திலே இப்பொழுது நேரம் பன்னிரண்டு மணி. மதிய பூசைக்காக இங்கே வாத்தியங்கள் முழங்க முருகப்பெருமானுக்கான பூசை நடைபெறப் போகின்றது. வாய் கட்டி நடைபெறுகின்ற இந்த பூசையானது கதிர்காமத்தை போலவே இருக்கின்றது. பக்தர்கள் குவிந்திருக்கின்றார்கள். செல்வச்சந்நிதி என்றும் போல சிறப்புடன், எழுச்சியுடன், மகிழ்ச்சியுடன், அதற்கே உரிய தனித்துவத்துடன் திகழ்ந்து கொண்டிருக்க காண்கின்றோம். வணக்கம். செல்வச்சந்நிதி முருகனுடைய அருளை வேண்டி இங்கே பல பக்தர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுடைய வாழ்க்கை என்ன, அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்பதை திரு சற்குணபாலன் அவர்கள் கூறுகின்றார். சற்குணபாலன் அவர்களே, நீங்கள் எப்பொழுது இங்கே வந்தீர்கள்? உங்களுடைய வாழ்க்கை எதிர்காலம் என்ன?
எதிர்காலம் முருகனை நம்பி தான் நாங்கள் எழுபத்தஞ்சி கல்யாணம் கட்டினாலே இங்கே வந்திருந்து நாங்கள் இப்போ பிள்ளைகளெல்லாம் பெற்று அவையெல்லாம் கல்யாணம் செய்து இருக்கணும்.
ஓ ஓ
பிள்ளைகளும் உத்தியோகம் தான்.
ஓ
இப்போ நான் எந்த பொழுது முருகன்கிட்ட வரணுன்ட்டு வந்து இதில் இருக்கிறேன்.
முருகன் சன்னிதானத்தில் உங்கள் வாழ்க்கை போகுது.
ஓ,
உங்களுடைய எதிர்கால நோக்கம் என்ன? முரு
எதிர்காலம் முருகனுடைய போட்டு மட்டும் தான்.
அப்படிதான் வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருக்கிறீர்களா?
ஓ ஓ, மகிழ்ச்சியாக இருக்கிறோம்.
ஆ, வாழ்க்கையை கொண்டு நடத்தக்கூடியதா இருக்கிறது.
ஓ, வாழ்க்கை பிள்ளைகளெல்லாம் நல்லா இருக்கணும், அவ்வளோதான்.
ஆ ஆ சரி, நல்லது. அவருடைய பிள்ளைகள் நல்லா இருக்கிறதாம், வாழ்க்கையை கொண்டு நடத்தக்கூடியதா இருக்கின்றதாம். ஐயா, உங்களுடைய பேர் என்ன?
என் பேர் ரகு.
என்ன சொல்றாரு என்று பார்ப்போம். உங்களுடைய ஊர் வாழ்க்கை என்ன?
அதே பார்த்தீங்கன்னா முருகன்ட்டு அடிபணிஞ்சிருக்கிறார். நாங்கள் அவருடைய பாதத்தில் உயிர் போகணும்னு எனக்கு ஆசை.
அதனால இங்க வந்திருக்கு.
அவ
முருக பக்தனாகவே இருக்கின்றீர்கள்,
இருக்கிறேன் ஐயா.
மகிழ்ச்சியாக இருக்கின்றீர்களா?
ஓ, ஒரு குறையும் இல்லை, சந்தோஷமாக.
முரு
எனக்கு பிள்ளையம்மா கொஞ்சம் தொழில் வைங்க.
ஓ
மூணு நேரமும் நல்ல சாப்பாடு கிடைக்குது, உடுதுணி சோப்பு எல்லாம் கிடைக்குது.
ஓ ஓ
எங்களுக்கு ஒரு குறையும் இல்லை கடவுளேன்னு.
இல்லை,
பிள்ளைகள் அதில் மனைவி எங்களை ஒரு தரம் கவனிக்க இல்லை. அப்போ அதனால் இங்கே அறிஞ்சிட்டு வந்துட்டோம். நான் பவனியாலேருந்து இங்கே வந்தேன்.
பிள்ளைகள் கவனிக்காவிட்டாலும் முருகன் கவனிப்பான் என்கின்ற நம்பிக்கையுடன் இங்கு வந்திருக்கின்றார். முருகன் எந்த குறையும் இல்லாமல் அவரை பார்க்கின்றார் என்று கூறுகின்றார். அம்மா, உங்களோட பேர் என்ன?
நவரத்தினம் ஜோகேஸ்வரி.
சில வார்த்தையால் சொல்லுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியா இருக்கிறீங்க.
ஓ, சந்தோஷமா இருக்கிறோம்.
ஆ
இன்றைக்கு வந்து இந்த ஆலயத்துக்கு ஆறு வருஷமும் மூன்று மூன்று மாதமாக இருக்கிறோம்.
ஓ
எங்களுக்கு சகோதர வழியான உறவு இல்லை.
ஓ ஓ ஓ
இவர் செத்து விட்டார், பிள்ளைகள் இல்லை. ஆனபடியான் நான் முருகன் ஆலயத்தில் வந்திருக்கிறேன். நல்ல சந்தோஷம்.
ஓ
ஒரு விதமான கஷ்டமும் இல்லை.
ஓ
இன்றைக்கும் சாப்பாட்டாலேயோ துப்பாலேயோ ஒரு விதமான இதுக்கும் இடம் இல்லை.
ஓ
ஆனபடியாக முருகனை விட்டு போகிறதுக்கு உத்தரவு இல்லை. இருக்கும் மட்டும் முருகன் ஆலயத்தில் இருப்போம்.
இருக்கும் வரை முருகனின் ஆலயத்தில் இருப்பேன், எந்த கஷ்டமும் இல்லை என்று இந்த அம்மா தெரிவிக்கின்றார். வணக்கம், உங்களுடைய பேர் என்ன?
சீவர்த்தனா.
சீவ சீவரத்தினம் அவர்களே, உங்களை பற்றியும் இந்த வாழ்க்கையை பற்றியும் சில வார்த்தைகள் சொல்லுங்கள்.
நாங்கள் எங்களோட வருத்தம் துன்பம் கஷ்டத்தில் தான் வந்திருக்கிறோம்.
ஆ
மற்றது குடும்பத்திலும் எங்களுக்கு ஒரு சீரான சிறப்பாக ஒன்றும் இல்லை.
இல்லை,
அந்த முருகன் அருள் கிடைக்கணுன்றதுக்காகத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம்.
எப்படி முருகன் உங்களை காப்பாற்றுகிறாரா?
ஒரு வியாதியால் ஒரு டாக்டரால் முடியாதது இந்த கோயிலில் சுகமாக்க முடியும்.
ம்
ஒரு ப்ரைவேட்டாக நாங்கள் காயை செலவழித்து கஷ்டப்பட்டு உழைஞ்சி போட்டு தான் வந்திருக்கிறோம். இப்போ ஓரளவுக்கு எங்களுக்கு மனம் சாந்தி திருப்தியாக இருக்கு ஓரளவுக்கு இந்த முருகன்ற நம்பிக்கையோடு.
முருகனுடைய வாழ்க்கை மிகச் சிறப்பாக நம்பிக்கையை தருவதாக கூறுகின்றார். உங்களுடைய சொந்த ஊர் அராலியிலிருந்து வந்து இருக்கின்றார் தொண்டை மாநாட்டில்.
அராலி.
ஐயா, உங்களுடைய பெயர் என்ன?
சிவசுப்பிரமணியம் கேஸ் ஆனந்தம்.
சிவசு
சிவசுப்பிரமணியம் கேஸ் ஆனந்தம்.
சிவசுப்பிரமணியம் கேசாளன். எந்த ஊரை சேர்ந்தவர்?
மன்னர்.
மன்னாரிலிருந்து வந்திருக்கின்றீர்கள். எப்படி இந்த வாழ்க்கை இருக்கிறது?
வாழ்க்கை கஷ்டம்தான் ஐயா.
ஓ
நோய் வாயாக இருக்காதான் வந்திருக்கிறோம்.
ஓ
அதுலேயும் இங்கே ஒரு பிரச்சனை இல்லை. நாங்கள் கடவுளன்னு முருகாக கும்பிட்டு அப்புறம் நாள் நிம்மதியாக இருக்கிறோம்.
ஓ இருக்கிறீங்க.
ஏதோ சாப்பாடு தர்றார், அவ்வளோத்தோடு சாப்பிட்டு கொண்டு சரி சரி சரி.
ஓ இங்கே இருக்கிறவர்கள் எல்லாரும் ஒற்றுமையா இருக்கின்றார்களா? இந்த வயோதிபர்கள் எல்லாம்
ஓம் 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 பிரச்சனை இல்லை.
இப்போ சண்டை வராது,
சரி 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 இல்லை.
சண்டை இல்லாமல் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கின்றார்களாம். ஐயா வணக்கம், உங்களுடைய பேர் என்ன?
எனக்கு அப்படி
எந்த ஊரை சேர்ந்தவர்?
இந்த தொண்டவனால்
அக்கறையில் இருக்கிறீங்க. உங்களுக்கு எத்தனை உங்களுக்கு எத்தனை வயது?
எனக்கு இப்போ எண்பது.
எண்பது எண்பது வயதாகிவிட்டது. பிள்ளைகள் இருக்கின்றார்களா?
ஓ, ரெண்டு பேர் இருக்கு.
இருக்கு. மகிழ்ச்சியா இருக்கின்றீர்களா?
இல்லை, ஒன்றும் வயது
நான் டென்மார்க் நாட்டிலிருந்து வந்திருக்கின்றேன்.
இல்லை. அக்கறை ரெண்டு தெரியும்.
எனக்கு அக்கறை, நான் இந்த தொண்டைமனார் மகாவித்தியாலயத்தில் படிப்பிச்சேன் நான் ஒரு காலத்தில். உங்களோட பேர் என்ன?
சாம்பசிவம்.
எப்படி சன்னதி முருகன் உங்களுடைய வாழ்க்கையை எப்படி கொண்டு நடத்துகின்றார்?
ஏதோ சாப்பாடு வந்து எங்களை இங்கேயே இருக்க இருக்கிறார்.
மகிழ்ச்சியா இருக்கின்றீர்களா?
மகிழ்ச்சி குறைவையா, ஆனால் இங்கே இருக்கிறவர்களால் துன்பங்கள்.
ஏன், என்ன பிரச்சனை?
அவர்களுடன் கலந்து ஆலோசிக்கணும்.
இல்லாவிட்டால் ஒன்றையும் செய்ய முடியாது.
உங்களுக்கு தெரியும் தானே ஐயா, வருவார்கள் போவார்கள். நான் ஒன்றும் அறியேன் ஐயா.
அப்போ அப்ப சுதந்திரம் உங்களுக்கு இருக்கிறதா?
சுதந்திரம் இறைவனிடம்தான் இருக்கிறது.
இருக்கிறது. மகிழ்ச்சியா இருக்கின்றீர்களா? குறைவு குறைவு.
குறைவு.
உங்களுடைய உங்களுடைய எதிர்கால திட்டம் என்ன?
இதை விட்டு இன்னொரு இடத்துல நல்ல ஒழுக்கமான இடத்துல போய் அமைதியாக இருக்கணும் என்பதுதான் எனது ஆசை.
நீங்கள் எந்த ஊரை சேர்ந்தவர்?
யாழ்ப்பாணம், சின்னவெளி,
யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணம். உங்களோட சொந்த பேர்?
சாம்பசிவம்.
சாம்பசிவம். மிக்க மகிழ்ச்சி ஐயா, உற்சாகமாக இருக்கின்றீர்கள். இப்பொழுது இந்த மெய்யடியார்கள் சன்னதி முருகனை நம்பியே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சன்னதி முருகனை நம்பியே வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். இதுபோல முன்னரும் ஒரு காணொளி தந்திருக்கின்றோம். இப்பொழுது செல்வச்சன்னதி முருகன் ஆலயத்தில் இவர்களுடைய வாழ்க்கை எப்படி செல்கின்றது என்பதை பார்த்திருப்பீர்கள். இவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மகிழ்ச்சியையும் ஒரு சிறப்பையும் ஏற்படுத்துவது புலம்பெயர் தமிழர்களுடைய கடமை என்பதையும் இந்த நேரம் கூறி வைக்கின்றோம். தொண்டைமானாறு செல்வ சந்நிதியில் அமைந்திருக்கும் ஆனந்தாச்சிரமத்தினுடைய இன்றைய வடிவத்தை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். அன்று ஆனந்தாச்சிரமத்திலே நாம் சிறுவர்களாக இருந்த பொழுது மயில்வாகனம் சுவாமிகள் அவர்கள் நடத்திய அந்த ஆச்சிரமத்தில் சேவல் கொடி பறந்து கொண்டிருக்கும். சேவல் கொடி பறக்குமாக இருந்தால் அங்கு உணவு இருக்கின்றது என்பது அவருடைய அடையாளமாக இருந்தது. அப்பொழுது எங்களுக்கு அவர் கூறுவார், இரண்டு கரண்டி சாதம் மட்டும் சாப்பிடுங்கள் என்று கூறுவார். ஏனென்றால் அந்த உணவு, நீர், காற்று, அரை வயிறு உணவு, கால் வயிறு தண்ணீர், கால் வயிறு காற்று இருக்க வேண்டும் என்பது மயில்வாகனம் சுவாமிகளினுடைய கருத்தாகும். இன்று அந்த நிலை மாறி ஆனந்தாச்சிரமம் இப்பொழுது புதியதொரு இடத்தில் வந்திருக்கின்றது. இப்பொழுது அவருடைய சீடராகிய மோகன்தாஸ் சுவாமிகளினுடைய காலத்தில் நிற்கின்றோம். ஆனால் ஓர் விடயம் இங்கே முக்கியமானது. நாம் வந்த பொழுது இங்கே ஆசனங்கள் போடப்பட்டிருக்கின்றது. அன்னதானத்திற்காக வந்திருக்கின்றீர்கள், இப்படி உட்காருங்கள் என்று வரிசையாக உட்கார வைத்து அதன் பின்னர் அழைத்து சென்று உணவிடுகின்றார்கள். தேவையான உணவை தருகின்றார்கள். ஆனால் கடைசியில் பாயாசம் தருகின்ற பொழுது எப்படி ஆனந்தாச்சிரமத்திற்கான பாயாசத்தினுடைய சுவை வேறு எங்குமே கிடையாது, அந்த சுவை இருக்கின்றதா என்று நாற்பது வருடங்களுக்கு பின்னதாக அதை இப்பொழுது நான் சுவைத்து பார்த்தேன். அந்த பாயாசத்தினுடைய ஸ்பெஷல் இன்றும் மாறாமல் இருக்கின்றது. உணவை வழங்குகின்ற முறையில் ஒரு மின்னல் வேகத்தில் வழங்குகின்றார்கள். தேவையான அளவு சாப்பிடுங்கள் என்று கூறுகின்றார்கள். இந்த மாற்றமானது அதிசயிக்க வைக்கின்றது. ஆனந்தாச்சிரமத்தினுடைய வளர்ச்சியை செல்வ சன்னதியில் இருந்து பார்க்கின்ற பொழுது நமக்கு அது மெய் சிலிர்க்க வைக்கின்றது. நிர்வாக ஒழுங்கு, வரவேற்கும் பண்பு, அதன் பின்னர் உணவளிக்கும் நேர்த்தி, உணவு அளிக்கப்பட்ட இலையை எடுத்து செல்ல வேண்டாம் என்று கூறுகின்ற அந்த பாங்கு என்று எல்லா விடயங்களிலுமே ஒரு மகத்தான மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். நீங்கள் அன்னதான மடம் சென்றால் வரிசையில் நின்று துயரமடைய வேண்டும் என்கின்ற காலம் இல்லாமல் எல்லோரும் வைத்தியசாலையில் கூட இல்லாத அளவிற்கு சிறந்த ஆசனங்களை அமைத்து, அதுவும் மெத்தை உள்ள ஆசனங்களை அமைத்து உங்களை அழைத்து செல்லுகின்றார்கள் என்றால் இந்த அன்பின் சிறப்பையும் அன்னதான கந்தனனுடைய பெருமையையும் ஆனந்தாச்சிரமத்தினுடைய மகிமையையும் இங்கிருக்கும் படங்கள் அதில் இருக்கும் மெய்யடியார்களுடைய தோற்றங்களையும் பார்க்கின்ற பொழுது உண்மையில் மெய் சிலிர்க்க வைக்கின்றது ஆனந்தாச்சிரமம். நாம் நாற்பது ஆண்டுகள் கடந்து வந்தாலும் இந்த ஆனந்தாச்சிரமம் தன்னுடைய நிலையை மாற்றாமல் இடம் மாறினாலும் அதனுடைய நலம் மாறாமல் இருப்பது அன்று நாங்கள் கண்ட மயில்வாகனம் சுவாமிகளினுடைய பெருமை இன்றும் பட்டொளி வீசி பறந்து கொண்டு இருக்கின்றது இந்த சந்நிதி முருகன் ஆலயத்தில். இது TubeTamilுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் தொண்டைமானாறு சந்நிதியில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.